கோவை சோமையம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் அறுபத்தி ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மதிப்பில் வளர்ச்சிப் பணிகளை கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். கோவை சோமையம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட அரசன் அவென்யூ பகுதியில் தார் சாலை மற்றும் சாக்கடை வசதிக்கு ரூபாய் ஆறு லட்சமும், கொங்கு நகர் பகுதியில் தார் சாலை மற்றும் சாக்கடை வசதிகள் ஏற்படுத்த பதினாறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரமும், விஎம்டி நகர் ஒன்று மற்றும் இரண்டு வீதிகளில் தார் சாலை மற்றும் சாக்கடை வசதிகள் ஏற்படுத்த ரூபாய் இருபத்தெட்டு லட்சத்தி பதினோராயிரமும் ஊராட்சி சார்பாக பொது நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதற்கான பணிகளை கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் எம்எல்ஏ பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு வந்தவர்களை ஊராட்சி மன்ற தலைவர் ப ரங்கராஜ் வரவேற்று பேசினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய பி ஆர் ஜி அருண்குமார் எம்எல்ஏ, சோமையம்பாளையம் ஊராட்சியில் தொடர்ந்து இருபது கோடி ரூபாய் அளவுக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் தலைவர் ரங்கராஜ் வளர்ச்சிப் பணிகளை செய்துள்ளார். மேலும் பல பணிகளை தொடர்ந்து செய்து மக்களின் தேவைகளை நூறு சதவீதம் நிறைவு செய்து வருகிறார். இன்னும் மக்கள் தெரிவிக்கின்ற கோரிக்கைகள் மற்றும் குறைகள் மீது நடவடிக்கை எடுப்பார் என்று தெரிவித்தார். முன்னதாக இந்நிகழ்ச்சிக்கு வந்த கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமாருக்கு பட்டாசு வெடித்தும் ஜமா பிசித்தும் சிறப்பான வரவேற்பு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் கவி சரவணகுமார், ஒன்றிய தலைவர் நர்மதா துரைசாமி, ஒன்றிய செயலாளர்கள் கோவனூர் துரைசாமி, கே வி என் ஜெயராமன், தடாகம் ஆனந்த், ஊராட்சி துணைத் தலைவர் புனிதவதி கிட்டு, ஊராட்சி கவுன்சிலர் துரைசாமி, செல்வராஜ், ராமகிருஷ்ணன், பிரியா, இளங்கோ, செந்தில்குமார், ஆடிட்டர் சுந்தரமூர்த்தி, சத்யா, மனோகரன், பிரியா உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் பாரதி செல்வம், கே என் துரைசாமி, ஆர் வி சி நடராஜ், கணுவாய் தேவராஜ், நல்வாழ்வு குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகள் முருகன், ஐயாசாமி, விவேகானந்தன், லட்சுமணன், ரவி, சந்திரசேகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த பூமி பூஜை நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நல்வாழ்வு குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகள் செய்திருந்தனர்.